மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு ராமச்சந்திரனை வந்து செம்மையாக வந்து அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு, என்ன பணம் வந்து ஃபுல்லாக கொடுத்தாங்களா? இல்லைம்மா, 80 லட்சம் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு 20 லட்சத்துக்கு வந்து வேறு மூலியமாக வந்து பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னதெல்லாம் செஞ்சீங்களா இல்லையா? செமையாக வந்து செஞ்சம்மா. யாரோ பக்கத்தில் ராகவன் இருந்தான், அவன் தான் துள்ளிக்கிட்டு இருந்தான். இருப்பினும் வந்து இந்த கல்யாணம் வந்து நான் பண்ணணுமா வேணாமான்னு யோசித்தேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ரெண்டு பேரும் அமைதியாயிட்டாங்க. நீங்கள் அதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் இந்த பக்கம் வந்து இந்த கல்யாணத்தினால எங்கள் குடும்பம் தலையெழுத்தையே மாற்றிட்டீங்கன்னு இங்கே ஐஸ் வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் சந்தர்ப்பம் கிடைக்கிறப்பெல்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருங்க, சரிங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான். இதோட இல்லை, ராமச்சந்திரன் இதை விட பணம் கேட்டால் கூட நிறையாவே வந்து தருவா போல. சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ராமச்சந்திரனை வந்து செமையாக வந்து அசிங்கப்படுத்திட்டாங்களாம். ச்சே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ராஜேஷோட அம்மா வந்து பேசுகிறாங்க. என்ன அத்தை திருந்திட்டீங்களா? நான் ஏன் திருந்த போகிறேன்? ஆனால் மாறனா தான் எதுவும் பண்ண முடியல. அத்தை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ராமச்சந்திரனை வந்து வெளியில் வந்து அடிக்கிறோம், ராகவனை மனசுக்குள்ளே பூந்து அடிக்கிறோம், அதான் வித்தியாசம். வீரா வந்து கிடைக்கலன்னு நினச்சி நினச்சி அவனே சோகமாயிடுவான். என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோன்னே தெரியாமல் அவனே வந்து யோசிச்சுட்டு இருக்கான். இன்னொன்று, தாலி வாங்குறதுன்னு எல்லாத்தையும் வந்து நம்ம அவங்ககிட்ட தான் பொறுப்பை வந்து கொடுத்துருக்கோம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் வந்து ராகவன் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டோன்னா அவங்க மனசுக்கே வந்து கேட்கல. சரிடா நான் வேணா அங்கே வந்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் அப்பா எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் இது சரி வரல, அப்படிப்பட்ட அந்த கல்யாணம் வந்து வேணுமாடா, வீராவோட வாழ்க்கை என்ன ஆகுறதுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன், எனக்கும் அப்படி தாண்டா தோணுது, அப்பா மட்டும் ஊன்னு சொல்லட்டும், இந்த கல்யாணத்தை மட்டும் நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டா போதும், அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணலாம் தான் ராகவனும் மாறனும் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சரிடா அப்பனா அதுக்கான ஏற்பாடெலாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வீரா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட்டு வீரா வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆமாம், நான் சொன்னா நீ எதை தான் நம்புவ, எதுவும் நீ நம்ப மாட்டல்ல, முடிஞ்சா நீ ராகவன்கிட்ட கேட்க முடிஞ்சா கேளு, என் மேலே உனக்கு சுத்தமாக நம்பிக்கை இருக்காது, நான் வந்து உன் மனசை வந்து கவரணும் நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான், இந்த கல்யாணத்தை இப்பயே சொல்கிறேன், நின்றுட்டு உன் கழுத்தில் தாலி கட்ட சந்தர்ப்பம் கிடைக்காதான் தான் யோசிச்சுட்டு இருக்கேன், நான் தான் ஓப்பனாக சொல்கிறேனே, ஆனால் அதுக்குன்னு நான் இந்த கல்யாணத்தை கேவலமான வழியில் நிப்பாட்டணும்னு நான் நினைக்கவே இல்லை. எங்கள் அப்பா பட்ட அசிங்கம் எல்லாம் உண்மைதான். வேணா உங்கள் அக்கா புருஷன் ராகவன் இருக்காங்களா, அவங்க தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னான். அந்த ஆதங்கப்பட்டு தான் நான் இதெல்லாம் உன்கிட்ட கேட்டேன். நீ வந்து என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கல, போமா போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க வண்டி எடுத்துட்டு. என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான், ஒருவேளை பொய் சொல்லியிருப்பானோ அப்படின்னு நம்ம வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உண்மையாக இருந்தால் என்ன பண்ணுறது, முதல்ல ராகவன் மாமா கிட்ட போய் கேட்போம்னு சொல்லிட்டு ராகவனை பார்க்கலான்னு சொல்லி கடைக்கு வந்து வராங்க நம்ம வீரா. வந்தோன்னே ராகவனை வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. எதுக்காக மாமாவும் சோகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து 2-3 தப்பு பண்ணுறாங்க போல இருக்கு. ராகவன் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உடனே வந்து மாறன் வந்து சமாளிக்கிறாங்க. ஏ விட்றா பார்த்துக்கலாம், நீ போடா அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சோன்னே வீரா மட்டும் ராகவன்ட்ட வந்து கேட்குறாங்க, மாமா உண்மையை சொல்லுங்க மாமா, எதுவும் இன்னைக்கு காலையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது மாறன் எதுவும் உன்கிட்ட சொன்னானாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், மாறன் வந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாப்புல, மாறன் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராகவன். ஒரு பக்கம் வள்ளி வந்து அவங்க அண்ணன்ட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணன் என்னென்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா, ரொம்ப சோகமாக வந்து இருக்க அப்படின்னு சொல்லும்போது காஃபி எடுத்துகிட்டு வந்து நீட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. மாமா இப்போதான் மாமா அம்மா வந்து பேசுனாங்க, இந்த கல்யாண ஏற்பாடெலாம் வந்து மாறன் வந்து தீவிரமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்களாம், ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன செய்யணும்னு பக்கத்துல இருந்து நம்ம மாறன் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு செஞ்சிட்டு இருக்காங்களாம். யாரு? மாறன் இந்த கல்யாணத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருக்கான், நீ அதை பார்த்த அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்குறாங்க. பின்ன இருக்க மாட்டானா, நான் தான் அவனுக்கு பொறுப்பு கொடுத்துருக்கேனே, இந்த கல்யாணத்தை சூப்பராக வந்து நடத்தி கொடுத்துறது நம்ம மாறன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க நம்ம கண்மணி. நல்லா தான் நடத்தி கொடுப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு இப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் அம்மா வந்து உங்களை வந்து மீட் பண்ணணும்னு சொன்னாங்க, சாயங்காலம் வர சொல்லட்டுமாம்மா அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா வர சொல்லு, எங்கள் அம்மா ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. எங்கள் அம்மா சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்கன்னு சொன்னா தானே நீ வந்து வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருக்க முடியும். ராமச்சந்திரா நீ ரொம்ப நல்லவன் தான், ஆனால் என்ன பண்ணுறது, உன் பசங்க இது மாதிரிலாம் தப்பு பண்ணாமல் இருந்திருந்தா நாங்கள் மட்டும் நிம்மதியாக இருந்திருப்போம். எங்கள் வழிக்கு வந்தீங்க, எங்கள் அண்ணனை பத்திரமா அமுச்சு வச்சிங்க, பதிலுக்கு நாங்கள் ஏதாவது செய்ய வேணாமா, அதுக்காக தான் உன்னை இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கேன்னு கண்மணி வந்து கேவலமாக திங்க் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாமா இந்த கல்யாணத்தை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், வாங்க போகலாம், நீங்கள் தானே பணத்தை கொடுக்கும்போது இருந்தீங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிட்டு வந்துடலாங்கிற மாதிரி நம்ம வீரா வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. அப்பாவுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கக்கூடாதுமா, ஏன்னா அப்பா வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ராமச்சந்திரனுங்கிறது நம்மள ஒருத்தர் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே வந்து அவர் தான் வந்து முன் உதாரணம். அவரையே வந்து இது மாதிரி பிரச்சனை பண்ணி ஆக்குறாங்கன்னா என்ன தைரியம் இருக்குது, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம வீரா வந்து யார் பேச்சும் என்னால் கேட்க முடியாது, ராமச்சந்திரனுங்கிறது என்னோட அப்பா மாதிரி, அவர் என்ன புள்ளையாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போனா அப்பாவுக்கு ஏதாவதுன்னா நீங்கள் கூட வந்து எப்படி இருந்தாலும் அதை கேட்டுட்டு எப்படி நின்னீங்க, எங்கள் அப்பா என்ன தடுத்துட்டாங்க, ஆனால் பசங்களாக இருந்து நம்மளாம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, வாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து போகலாம், உண்டு இல்லைன்னு ஆக்கலாம், என்ன தைரியம் இருந்தால் அவங்க இப்படியெல்லாம் வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வீரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து அடுத்தடுத்தது வந்து இந்த குடும்பத்தையே வந்து பழித்திக்க போகிறேன், அதுவும் அந்த மாப்பிள்ளை குடும்பத்தை வச்சுங்கிற மாதிரி தட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம வீரா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தூளா வந்து காரியத்தை வந்து முன்னே வந்து நடத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்புறாங்க. மாப்பிள்ளை வீட்டை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. அடுத்தது என்ன கேட்கலாம், சரி சீர்வரிசையெல்லாம் வந்து 2-3 லாரி வந்து கேட்போம், அப்போனா தான் அதுலேயும் வந்து காசு வந்து நிறையா பார்க்க முடியுங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க. சரி, ராமச்சந்திரன் வந்து என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் என்னன்னா கண்மணி சொல்கிறத பேச்சை கேட்டுட்டு அவங்க இவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் திட்டுற மாதிரி இருக்குது, பரவாயில்ல திட்ட திட்ட தானே ஏகப்பட்டதெல்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று அந்த மனுஷன் கோவப்படும் போது இன்னும் பணம் வேணான்னு கேளுங்க நான் தரேன்னு சொன்னாப்புல. அப்படி இருக்கும்போது அப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் போட்டோம் நம்ம வந்து கேட்கலாங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம வீராவும் ராகவனும் மாசா வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீரா வந்து பார்த்தோன்னு வந்து அந்த குடும்பமே வந்து நடுங்குறாங்க. ஒருவேளை இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாளோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த